உலக தமிழ் உறவுகளுக்கும் ஊடக சொந்தங்களுக்கும் வணக்கம். முகவர் மூலம் யாழ்ப்பாண மற்றும் முல்லைத்தீவு இளைஞர்கள் வெளிநாடு செல்வதாக சட்டப்படி விசாவிற்கு என்று சொல்லி அவர்களை சரியான முறையில் நாங்கள் வெளிநாட்டிற்கு அனுப்புகிறோம் என்று சொல்லி அதை நம்பி லட்சக்கணக்கான பணத்தையும் கொடுத்து தங்களுடைய பிள்ளைகளை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைத்த அந்நியர்களோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இப்பொழுது அவர்கள் உக்ரேன் ரஷ்ய யுத்த களத்தில் நிற்கின்றார்கள் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதில் சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் என்பவர் காயமடைந்திருக்கின்றார் என்பது இரவு 1 மணிக்கு வந்த தகவலாக இருக்கின்றது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு விடயமாக இருக்கும் மூன்றாவது உலக போர் என்று எல்லோராலும் கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த யுத்த முனையில் எங்களுடைய தமிழர்களும் இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே வியப்பான விடயமாக இருக்கிறது. இந்த விடயத்தை இந்த அந்நியர்களோடு நான் வந்ததன் காரணம் என்னவென்று சொன்னால், முகவர்கள் இவர்களை மிரட்டுகிறார்கள். ஏற்கனவே 14 நாட்களுக்கு முன்னர் பகீரதனுடைய தொடர்பு இல்லாமல் போய்விட்டது. அவருடைய அன்னை இவர் தொடர்பு இல்லாமல் போய்விட்டது. அவர்களை மிரட்டி இருக்கின்றார்கள். சொல்ல வேண்டாம், வெளியே சொல்ல வேண்டாம், சொன்னால் உயிர் அச்சுறுத்தல், உங்களோட பிள்ளைகளை நாங்கள் ஏதாவது செய்து விடுவோம் என்ற குரல் பதிவுகள் எல்லாம் இருக்கிறது, ஆதாரம் இருக்கின்றது. முகவர்கள் தொடர்பான ஆதாரம் இருக்கிறது. ஆனால் அதனை நாங்கள் பின்னர் ஊடகங்களுக்கு நாங்கள் தருகின்றோம். இப்பொழுதும் இந்த அந்நியர்களுக்கு நம்பிக்கை கொடுத்து இங்கே ஊடக உறவுகளின் நம்பிக்கையை கொடுத்து நாங்கள் கூடி வந்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் ஒரு ஊடகம் ஒரு தளத்தில் மட்டும் வந்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு நாங்கள் எடுத்துவிட முடியாது. வெளிநாடுகள் போல ஊடகங்களின் ஒற்றுமை எமக்கு வேண்டும். அனைத்து ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியே கொண்டு வர வேண்டும், ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும், உலக உறவுகளின் கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்று இந்த விடயத்தை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். நீங்க சொல்லுங்க,
மாறி மாறி
மாறி என்ன நடந்தது, இப்போ போனது, என்ன நடந்த அந்த விஷயத்தை சொல்லு.
உங்கள்ட்ட மனசில் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சொல்லுங்கள். இதுதான் சந்தர்ப்பம்.
உங்கள் மகன்ட முழு பேரையும் சொல்லி சொல்லுங்க.
பயமில்லாம சொல்லுங்க.
இருக்கிற இடம் நெல்லியடி பயிற்சி நடக்கிற இடத்துக்கு கூட்டி கொண்டு போட்டு அந்த ஐசியோடு தான் அங்கால நாங்கள் உங்களை கொண்டு போவோம்னு சொல்லி பிள்ளைய கூட்டிகிட்டு போயிருக்கிறேன். பிள்ளை அதுக்கு மாமன்னு சொல்லி போயிருக்கிறேன். போய் அதுக்கு பிறகு பிள்ளை எனக்கு இப்போ உடல்நிலையெல்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறதே எது சொல்கிறேன்ற ஒரு நிலையில் எல்லா கட்டத்துலையும் இருக்குது. எல்லாமே மாறிட்டுது. பிள்ளைய நினைச்சு நினைச்சு இன்னைக்கு பிள்ளை 12 நாள் எனக்கு தொடர்பே இல்லை. கடைசி எனக்கு 13ஆம் தேதி 10ஆம் மாதம் எனக்கு கோல் எடுத்து சொன்னவர், அம்மா எங்களுக்கு பயிற்சி எல்லாம் தந்துட்டு எங்கேயோ கூட்டிட்டு போய் நம்ம எங்கேயு தெரியல அண்டு சொன்னவர். அதுக்கு பிறகு என்ன பிள்ளை 3 வாய்ஸ் மெசேஜ் தான் எனக்கு அனுப்பினேன். அம்மா நீங்க என்ன செய்யறேன்னு தெரியல, கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு இதுக்குள்ளார வருவேனோ தெரியல, நான் உயிரோட இருந்தா உங்களுக்காக வருவேன் அம்மா அண்ணன் பிள்ளை கடைசியா சொன்னேன்.
எங்க இருந்தாலும் உங்களுக்காக தேடி வரேன்னு சொன்னார். இன்று வரைக்கும் என்ன பிள்ளை என்ன தொடர்பு எப்படி என்ன எனக்கு எதுவுமே எனக்கு இன்னும் தொடர்பு தெரியல. எந்த பிள்ளை எங்க இருக்கிறாருன்னு இன்னும் தெரியல. என்ன பிள்ளை எங்க இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து என்ன பிள்ளைய மீட்டெடுத்து கொண்டு வந்தாங்க. எனக்கு அவர் ஒரே ஒரு மகன் தான். அன்றைக்கு ஆமி கேம்புக்கு கொண்டு போறேன்னு இந்த பிள்ளைக்கு வலிப்பு வந்திருக்கு. அப்ப கூட கொண்டு ஊசி மருந்து எல்லாம் போட்டு கொண்டு போயிருக்கிறாங்க. அதுல இருந்து இந்த பிள்ளை என்ன தொடர்பு ஒண்ணுமே இன்ன வரைக்கும் கிடைக்கல. நானும் 12 நாள் தவிச்சு கொண்டிருக்கிறேன். என்ன பிள்ளை எங்க இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், என்ன பிள்ளைய கொண்டாந்து தாங்க.
எனது மகன் அதிர்ஷ்டராஜா மிதுஷன். நாங்கள் இருக்கிறது ராஜேந்திரா வீதி, யாழ்ப்பாணம். 10ஆம் மாதம் 4ஆம் தேதி 2024 சட்டப்படி விசா ஊடாக ரஷ்யாவுக்கு போனவர். பிரான்ஸ் போகிறதுக்கு அவர் அக்காட்ட போகிறதுக்காக போனவர். ஏஜென்சி ரஷ்யாவில் போய் இறங்கின உடனே முழு காசும் எங்கள்கிட்ட வேண்டிட்டு முழு பணம் பெற்றுக்கொண்டோம். ஆனால் ரஷ்யாவில் போய் ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே ஒரு ஆர்மி கொமாண்டர் தான் இந்த பிள்ளையை பொறுப்பெடுத்திருக்கிறார். அப்போ நாங்கள் ஏஜென்சிகிட்ட எடுத்து கேட்டோம், ஏன் ஐயா இப்படி அவரோட அனுப்பினீங்கன்னு. அவை தான் ஐலண்டி காட்டு எல்லாம் கொடுத்து அவையோட உடுப்பெல்லாம் போட்டு கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஒப்படைக்க போகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாதீங்க. 5 நாள் முகாம் இந்த லொச்சுமானியோடத்தை வச்சிருந்துட்டு 6ஆம் நாள் முகாமுக்கு கூட்டி கொண்டு போய் அங்கே பிள்ளைகள் மாட்டம் என்று சொல்லக்கூடியதாக பிள்ளைகளுக்கு வற்புறுத்தி தான் ட்ரைனிங்கும் கொடுத்துருக்குறாங்க. 15 நாள் ட்ரைனிங் கொடுத்து அந்த உடுப்பெல்லாம் போட்டு தான் பிள்ளை படம் 3 பேரும் அனுப்பி விட்டது எங்களுக்கு. அதுக்கு பிறகு ஐலண்டி கார்டு வேற கொண்டு போகிறோம், உங்களுக்கு ஒரு கார்டு பெற போதுன்னு சொல்லி சம்பள காசும் ஏதோ விழுந்ததாக தான் கேள்விப்பட்டோம். அதையும் ஏஜென்ட் ஃபோன் பண்ணி சொன்னாரா, நீங்கள் எல்லா சம்பள காசும் கொமாண்டர்கிட்ட கொடுத்தா தான் வெளியில் வரலாம்ன்ட்டு பிள்ளைகள் கொடுத்துட்டுது. சம்பள காசும் அப்படி ஒப்படைச்சிட்டுனேன். எங்களுக்கு வேணாம் காசு வேணாம், நாங்கள் ஒழுமிக்க கொடுக்க சொல்லிட்டோம். இந்த 2.5 மாதம் நாங்கள் பிள்ளைகளோட கதைச்சி ஏஜென்சியோடும் கதைச்சி அதை பேசுகிறதெல்லாம் இப்போ தானே எங்களுக்கு புரிஞ்சுது, அவர் போய் பேசுகிறாரு. பிள்ளைகளை ஏதோ செய்துட்டாங்க கொண்டு என்னவோ நடந்துட்டு பிள்ளைகளுக்கு. என் பிள்ளை இப்போ 4 நாளுக்கு முதல் ஒரு ரஷ்ய இராணுவ வீரர்கிட்ட ஃபோனில் இருந்தால் எனக்கு மெசேஜ் ஒன்று போட்டவர், அம்மா அவங்கள நம்ப வேண்டாம், நீங்கள் இனி யாராவது இதை பிடிச்சி எல்லாத்தையும் அறிவித்து எங்களை வெளியில் கொண்டு வர பாருங்கம்மா, நாங்கள் நல்லா மாட்டிக்கொண்டுட்டோம்ட்டு. அடுத்த நாள் இரவு ஒரு 9 மணிக்கு மெசேஜ் போட்டார், அம்மா உடுப்பெல்லாம் தந்துட்டாங்க, எங்களை எப்படி ஏற்ற போகிறாங்களாமே, எங்களோட தொடர்பு இருக்காது என்று சொல்லி. அவ்வளோ தான் எனக்கு கடைசியாக கிடைச்ச மெசேஜ்.
முதியோலையில் இருக்கிறோம். இவர் டெய்லர் வேலை செய்கிறவர். இவர் வெளிநாடு போகிறதுக்காக ஏஜென்ட் மூலமாக வெளியில் ஜேர்மன் போகிறதுக்காக அப்போ இப்போ எனக்கு தெரியாது. எனக்கு அவர் சொன்னார், நான் ஆமி பதவியில் தானே நான் அனுப்ப போயினப்பா, என்ன செய்கிறேன்னு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு விருப்பம் இல்லை, ஏன் ஆமி பதவியிலாட்டு ஒரு அப்படி ஏதாவது செய்து போகலாம் தானே என்று நான் சொன்னேன். அப்போ இவருக்கும் விருப்பம் இல்லை. அப்போ அவர் சொன்னார், நான் அப்படி போக இல்லை, எனக்கு பயமாக கிடக்கு, அப்படி நான் போக இல்லைன்னு சொல்ல. அப்போவே ஏஜென்ட் சொன்னார், அது ஒன்றும் பயம் இல்லை, நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் போங்க, போய் இறங்குற இடத்த நாங்கள் உங்களை பார்க்குறோம், ஏர்போர்ட் கிளம்பி விட்டால் நாங்கள் உங்களை வந்து ஏற்றிடுவோம், உங்களுக்கு ஒரு ஆபத்தும் இல்லை, நீங்கள் போய் ஆமிலெல்லாம் சேர வேண்டாம் என்று சொல்லி அவர் சொல்லத்தான் இவர் வலிக்கிட்டார். வலிக்கிட்டு 2024 9ஆம் மாதம் 26ஆம் தேதி தான் வலிக்கிட்டார். வலிக்கிட்டு அங்கால போய் இறங்கின பிறகு ஆமி கொமாண்டர் தான் வந்து வேறு ஏற்றி கொண்டு போனார். அப்பயும் இவருக்கு பயம், என்ன இது இப்படி எல்லாம் நடக்குன்னு கொண்டே ரூமில் வச்சவங்க. தனியாக தான் இவர் ஒரு ரூமில் இருந்தார். தனியாக ஒரு ரூமில் இருந்து ஒரு 10-12 நாள் இருந்தார். அது பிறகு இவரை சொன்னாங்க, நாங்கள் உங்களை ஏற்றப்புறம் வாகனம் பெறும் வலிக்கிட்டு நின்றுங்க ஒரு இரவு. அப்போ இவர் வலிக்கிட்டு நின்று எனக்கு சொன்னார், இடம் மாறப்புறம் போல அடக்கப்பா, எங்கேயோ என்ன ஏற்றப்புறம் போல அடக்க. அப்போ அவர் நினச்சார் வேறு நாட்டுக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் கொண்டு போகிறார். அப்போ இங்கே ஏற்றப்புறாங்கன்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். அப்போ கொஞ்சம் நேரத்தால் ஜீப் வர சொன்னார், ஆமி ஜீப் தானப்பா வந்திருக்குது, என்ன செய்கிறது, ஒன்றும் செய்ய இல்லாது. ஆனால் அவர் சொல்கிறார், நீங்கள் போங்கோ அண்ணன் ஒன்றுக்கும் பயப்படாங்க, don't worry, எல்லாம் நான் பார்க்குறேன், அவைதான் அவை மூலமாக தான் ஆமி மூலமாக தான் நடக்க போகுது, இந்த ரூட் அப்படித்தான். அப்போ நான் அடித்து கேட்டேன், அண்ணன் நீங்கள் இப்படியே சொல்லி அனுப்புகிறீங்களோ, ஒன்றும் பயம் இல்லையோ, எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் வேறு அனுப்புறது எனக்கு பிடிக்கலைன்னு நான் அவன்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், don't worry அக்கா, ஒன்றுக்கும் பயப்படாதீங்க, நீங்கள் எல்லாம் நான் இருக்கிறேன், நான் பார்ப்பேன், இந்த ரூட் இப்படித்தான் ஆமியால் ஆமி கமாண்டரை வச்சு தான் செய்கிறோம் என்று சொல்லி சொன்னார். அப்போ அதை நம்பி நானும் இவரும் சரி எல்லாரும் போகிறாங்க, இவருக்கு பாசையும் தெரியாது, எல்லாருமே வேறு மொழி, சிங்களவர் மற்ற வேறு பாசை உள்ளார்கள்லாம், தமிழர் இவரோட ஒருத்தருமே இல்லை. அவருக்கு யோசித்து முடிவெடுக்கவும் முடியல. அவர் என்ற பாட்டுக்கு எனக்கு சொன்னார், அவர்கிட்ட தான் அட்வைஸ் கேட்பார், என்னென்ன செய்கிற என்னென்ன செய்கிற. அவர் சொல்லுவார், ஓ நீங்கள் போங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கொள்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். சொல்லவும் இவர் எனக்கு சொல்லிப்பட்டு நீங்கள் யோசிக்காங்க, அவர் இருக்கிறார், அவர் எல்லாம் என்ன வெளியில் எடுக்கத்தான் போகிறார், இதுக்கால இதால் இதுதான் ரூட் இப்படித்தான் போய் கொண்டிருக்குன்னு சொன்னார். சொல்ல சரி என்றுட்டு நான் இதை இவருக்கெல்லாம் தெரியும் தானே, எனக்கு இந்த இதெல்லாம் தெரியாது. அப்போ அவர் செய்தால் எல்லாம் சரியாக இருக்குமென்ட்டு நானும் சரி ஒன்றும் சொல்லல போனார். போய் சொன்னார், இப்படி மெடிக்கல் எடுக்கணும், ட்ரைனிங் மெடிக்கல் எடுக்கணும், லெட்டரில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணினோம், என்ன செய்கிறேன்டாப்பா. அப்போ நான் சொன்னேன், எனக்கு இந்த சைன் எல்லாம் பண்ண வேண்டாமப்பா, நீங்கள் என்னத்துக்கு சைன் பண்ணுறாங்களே, இது எங்களுக்கு ரஷ்யா மொழியும் தெரியாது, ஒன்றும் வாசிக்காமல் நீங்கள் ஒன்றும் சைன் பண்ண வேண்டாம். என்ன இப்படி சைன் பண்ண கேட்குறாங்க. நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாங்க, எல்லாம் நான் எல்லாம் நாங்கள்லாம் இல்லாமல் கிடையாதுலாம், நாங்கள் உங்களை வெளியில் எடுத்துருவோம் அண்ணா, நீங்கள் அவங்க சொல்கிறபடியே செய்யுங்க என்றாங்க. அப்போ அவரும் பார்த்தார், தனியாக தமிழன் தான் ஒரு ஆள் தான், எல்லாருமே முழு பேருமே வேறு மொழிக்காரர். அப்போ கதைச்சு வருது முடிவெடுக்க கூட ஒருத்தரும் இல்லை, எல்லாரும் புது முகங்கள். அப்போ அவர் என்ன செய்தார், போய் அவர் எல்லாரும் சைன் பண்ணுறாங்கன்னு தானும் சைன் பண்ணிட்டார். மொழி தெரியாமல் தான் சைன் பண்ணார், எதுவும் வாசிக்காமல் கொள்ளாமல் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாமல் சைன் பண்ணிட்டார். பண்ணின பிறகு அடுத்தடுத்த நாள் பயிற்சியை கொண்டு போட்டாங்க. பயிற்சியை கொண்டு போகவும் இவர் சொல்கிறார் எங்களுக்கு, ஐயோ நான் கத்தி அழுதல், என் மனுஷனை கூட பயிற்சி விடுதிகள் இப்படியே கொண்டு போய் இதை போட போகிறாங்களோ எல்லா வழியாக, அவரை நாங்கள் இதுக்கு வந்துறாங்க, நான் வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டாலும் வந்தேன், இதை கஷ்டம் எல்லாம் சொன்னேன், எனக்கு யாருமே இல்லையா ஆனால் தம்பி யாருமே இல்லை, இதை புருஷன் மட்டும்தான், ஏன் இப்படி செய்கிறீர்கள் எனக்கு கெஞ்சி மன்றாடி கேட்டேன். அவர் சொன்னார், அக்கா don't worry, ஒன்றும் எல்லாத்துக்கும் don't worry don't worry என்றார். ஒன்றுக்கும் கவலைப்படாங்க, நான் இருக்கிறேன், நான் அவரை வெளியில் ரெக்ஸி போட்டு வெளியில் எடுத்துருவேன் தான், நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க. அப்போ நான் பார்த்தேன், சரி அவரை நம்பித்தான் இறங்கினாங்கள், அவர் அப்படி கைவிட இவ்வளோ நாளும் ஆள் இல்லை, எங்கண்டே எனக்கு தெரியாது. நான் அழுது குளறி கொண்டு இருந்தேன். இதுக்காக நேற்று இரவு 12 அரை அப்படி கோல் எடுத்தார். கோல் எடுத்து சொன்னார், அவசர அவசரமாக காய்ச்சார், நடுங்கி நடுங்கி காய்ச்சார். அப்பா நான் நிற்கிறேனப்பா, நான் காயப்பட்டுட்டேன், நூறு துள்ளி சண்டை நடக்கு, மேலாலேயும் அடிக்கிறாங்க கீழாலேயும் அடிக்கிறாங்க, இப்போ மேலேயும் இதுகள் வருது, இங்கேயும் போகல, ஜீப்பில் போனாலும் அடிக்கிறாங்க, எனக்கு இங்கே இருக்கையில்லப்பா, மேலெல்லாம் உடம்பெல்லாம் எனக்கு காயம், எங்கே காயம்னு கேட்டேன். அவரெல்லாம் வடிவாக சொல்கிறார் இல்லை, நான் பயப்படுவேன்ட்டு, காலில் மட்டும் காயமப்பான்னு சொன்னார். என்னை பற்றி யோசிக்காத, பிள்ளைகளை காப்பாது, சின்ன பிள்ளைத்தனமாக இருக்காது, சாந்தியாக இருந்து சொன்னார். என்ற பிள்ளைகளை பேர் என்ற பிள்ளைகளை பேர் சொன்னார். என்ன காப்பாற்று, என்ன காப்பாற்ற ஏழுமண்டா காப்பாற்று, கடவுள்கிட்ட வேண்டு அந்த புருஷன் இன்னும் 10 மாதத்தில் நான் திரும்பி வருவேன், நீ கடவுள்கிட்ட வேண்டு, வேற ஒரு வழியும் இல்லையப்பா, நான் சைன் பண்ணி வந்து தேவையில்லாம மாட்டிட்டேன். கடவுளை மன்றாடி கொண்டு நான் 10 மாதத்தால் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் முடிக்க நான் உன்னிட்ட வந்து சேருவேன். ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு என்ன நடக்குமென்று எனக்கு தெரியல. சரி, இந்த கடைசி பலத்தை நீ என்னென்றாலும் செய்து என்னை காப்பாற்ற முடிஞ்சா காப்பாற்று.
வேலியடி கரவெட்டி மத்தொணியில மத்தணி எங்களிடம் அந்த இடம் தான் சொந்த இடம். அதில் எங்களோட ஊரில் உள்ள ஒரு உறவினர் ஒரு அண்ணா ஒரு ஆள், அவர் பெல்ஜியத்தில் தான் இருக்கிறார். அவர் வந்து எனக்கு ஒரு ஒண்டை விட்ட அண்ணா, எந்த மகனுக்கு மாமா. அவர் அப்போ தான் தான் பெல்ஜியத்துக்கு நாட்டுக்கு எடுக்கிறேன்னு சொல்லி தான் கூப்பிட்டவர். அவர்கிட்ட பேர் தனபாலசிங்கம் ரத்தினசிங்கம். அவர் பெல்ஜியத்தில் இருக்கிறார். ஃபேமிலியோட இப்போ 12 வருஷமாக போயிருக்கிறார். அவர் தான் தான் இப்படி ரைசியாக கொண்டு போய் தான் பிள்ளை எடுப்பேன்னு சொல்லி எனக்கு சொல்ல இல்லை. தான் அங்கே இத்தாலி கொண்டு போய் தான் கொண்டு போப்பேன்னு சொன்னவர். பேருந்து தான் திடீரென்று அண்டு முதல் நாள் டிக்கெட் கொண்டு வந்து கொடுத்துத்தான் வேறு ஒரு ஆளை விட்டு ஒரு கேர்ள் ஒரு ஆள் கொண்டு வந்து டிக்கெட் கொடுத்து கொண்டு ஏர்போர்ட்டுக்கு ஏற்றி போனது. அப்போ அவர் தான் என் பிள்ளைக்கு பொறுப்பு, எனக்கு வேறு யாரும் தெரியாது. மெயின் ஏஜென்ட் இப்படி இன்னொரு ஆள் இருக்கிறார் ஒரு முகவர் பேருந்து தான் தெரியும். அதுக்கு முதல் எனக்கு பொறுப்பு என் பிள்ளைக்கு அந்த பெல்ஜியத்தில் நிற்கிற ரத்தினசிங்கம் தான் என் பிள்ளைக்கு பொறுப்பு. அப்போ நான் சொல்லிக்கேன்னு சொன்னால் எனக்கு ஒரே ஒரு மகன் தான், எனக்கு ஹஸ்பண்டும் இல்லை, எனக்கு தெரியும் அண்ணா. அப்போ நான் ஏன் ஹஸ்பண்டும் இல்லை, எந்த பிள்ளைய நீ நான் பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கணும் அண்ணா, நீ ஒன்றுக்கும் பயப்படாத, அது நான் இருக்கிறேன், நான் கொண்டு அவனை தன்னுடைய வச்சிருக்கிறேன்னு சொல்லித்தான் நான் அவற்றை பொறுப்பில் தான் என்ற பிள்ளைய அனுப்பினான். இன்றைக்கு அவர் போன் எடுத்தாலும் போனும் எடுக்கிறே இல்லை. அங்கே அவற்றை உறவெல்லாம் இருக்கணும் ஊரில், அவைக்கும் போய் சொல்லி சொல்லி கதறி கதறி அழுவேன். அப்போ அவன் கூட போன் எடுத்தவன், அவருக்கு எடுக்காம இல்லை இன்றைக்கு எடுக்கிறேன் நாளைக்கு எடுக்கிறேன்னு சொல்லி போட்டு எனக்கு இது வரைக்கும் போன் எடுக்கல. கடைசி ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டார், நீ இங்கெல்லாம் கத்தி கொண்டிருக்காத, இந்த பிள்ளைய நான் என்னால் நீ உன்னால 7 மண்டா நீ எங்கேயுண்டாலும் போய் மீட்டெடு, என்னால் ஒன்றும் செய்ய இயலாது, மீட்டெடுப்பியண்டா எடு, இல்லாட்டிக்கு பேசாம இருன்னு சொல்லி கடைசி ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டேன். ஆனெல்லாம் உறவுன்னு சொல்லலாமா? எந்த பிள்ளைய கொண்டே உயிர் எந்த பிள்ளைய உயிர் ஆபத்தான இடத்துல கொண்டே நின்ற பொழுது இப்படி ஒரு வார்த்தையை சொன்னவன் உறவா இருப்பான் எனக்கு இப்பதான் சந்தேகமா இருக்குது சார். இதை வந்து எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும், இப்படி ஒரு உறவானவன் இப்படி செய்வானாண்டு. ஒரு சொந்த பிள்ளைய கொண்டு தன்னை பிள்ளையா இருந்திருந்தா அவன் இப்படி செய்திருப்பானா சார்? அதை நான் கேட்டேன், நீ உண்ட பிள்ளைக்கு ஒரு இப்படி ஒன்று வந்தா நீ என்ன செய்வேன்ட்டு. அதுக்கு ஒரு பதிலும் இல்லை, அதுல இருந்து போன் தொடர்பும் இல்லை, போன் எடுக்கிறது கூட இல்லை. இப்ப நான் எல்லாரையும் தயவா செய்து கேட்கறது ஒன்றே ஒன்று தான். ரெண்டு வரைக்கும் இந்த பிள்ளை என்னோட கதைக்கு இல்லை, 12 நாள் ஆச்சு, இது வரைக்கும் எங்க இருக்கிறாருன்னு ஒரு தொடர்பும் இல்லை. அப்ப எந்த பிள்ளை எங்க இருந்தாலும் எனக்கு நீங்க ஒரு தொடர்பு ஏற்படுத்தி இந்த பிள்ளையோட கதைக்க வையுங்க. நான் சின்ன வயசுல இருந்தவரை 6 வயசுல இருந்து நான் வளர்த்து நான் கஷ்டப்பட்டு அப்பா இல்லாம படிப்பிச்சு பிள்ளை ஓஎல் பாஸ் பண்ணி ஏஎல் பாஸ் பண்ணி படிச்ச பிள்ளை தான். எங்களோட வீட்டு பொருளாதார கஷ்டத்தின் காரணமாக தான் அம்மா நல்ல அம்மா சின்ன வயசுல இருந்து என்ன படிக்க வச்சவ கஷ்டப்பட்டாதால நான் அம்மா வச்சு நல்லா பார்க்கணும்னு சொல்லி தான் போனவன். இப்படியெல்லாம் போய் மாட்டுப்படுவேன் அவரும் எதிர்பார்க்க இல்லை. கடைசியாக தான் சொன்னார்.